இப்போ வரைக்கும் நம்மளை காத்து கொண்டு நமக்கு ஒவ்வொரு நேரமும் ஒவ்வொரு நாளும் தாயை சிறந்த தயாவாக இருந்து நம்மை காத்து கொண்டிருக்கிறார். அதை மட்டும் மறந்துடக்கூடாது. நம்ம தாயை உயர்வா நினைப்போம், அந்த தாயை காட்டிலும் மேம்பட்டவர் சிவபெருமான். இந்த தாய் என்ன செய்வா தெரியுமா உங்களுக்கு? இந்த மாசமா இருக்கும்போது என்ன சாப்பிடுவாங்க சொல்லுங்க? ஓ, மாசமா இருக்கும்போது என்ன சாப்பிடுவாங்க? இது தெரியாதாங்க. மாங்காய் சாப்பிடுவாங்க. இது ஒரு பெரிய விஷயமா? அங்கதான் பிரச்சனையே ஆரம்பிக்குது. ஏன்னு கேக்கீங்களா? மாங்காய் சாப்பிடக்கூடாது தெரியுமா உங்களுக்கு? என்ன காரணம்? அது பிள்ளைக்கு ஆகாது. மாங்காய் சாப்பிட்டா பிள்ளைக்கு ஆகாது. ஆனா சாப்பிடுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு வேற எது சாப்பிட்டாலும் வாந்தி எடுத்துருவாங்க. அது ஒண்ணு சாப்பிட்டாதான் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அது பிள்ளைக்கு ஆகாது, ஆனாலும் சாப்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க தெரியுமா உங்களுக்கு? ஆனா அதையும் மீறிதான் சுவாமி பிறக்க வைக்கிறாரு. அப்படி சாப்பிட்டாலும் கூட விஷத்தன்மை தான். ஆனாலும் சாமி என்ன பண்றாரு, அந்த கருவுல இருந்து அந்த உயிரை காப்பாத்தி வெளியில கூட்டு வர்றாரு. இப்ப எவ்வளவு பெரிய கருணை பாருங்க. ரெண்டாவது இன்னொரு கருணை என்ன தெரியுமா உங்களுக்கு? குழந்தை பிறந்துரும். முதல்ல கூட பிறந்தவர் வருவாரு. அந்த அம்மாவோட கூட பிறந்தவர் வந்து ரெண்டு தூக்குவார் குழந்தைய தூக்கி கொஞ்சிட்டு கொஞ்சம் எவ்வளவு நேரம் ஒரு நாள் முழுக்க பார்த்துக்கிட்டு இருப்பாரு. அவர்கிட்ட அப்பப்போ டயத்தை பார்ப்பாரு. அங்க ஓடி இருக்கு இங்க போக வேண்டியிருக்குன்னு டக்குன்னு வச்சுட்டு ஓடிடுவாரு. அடுத்து சொந்த பந்தெல்லாம் வரும். சித்தப்பா வருவாரு, பெரியப்பா வருவாரு, மாமா வருவாரு, மச்சான் வருவாரு. எல்லாம் வந்து வந்து கொஞ்சம் நேரம் குழந்தைய தூக்கிட்டு வச்சுட்டு போயிடுவாங்க. யாராவது முழுசா இருப்பாங்களா? அப்பாவே இருந்தாலும் கொஞ்ச நேரம் தான் பார்ப்பாரு. ஆனா தாய் தான் என்ன பண்ணுவாங்க, கடைசி வரைக்கும் வச்சிருந்து என்ன பண்ணுவாங்க, சரி மறைச்சிருக்கா, கரெக்டா இருக்கா? சரி. என்ன இப்ப இந்த அம்மா என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த குழந்தைய அப்படியே பார்த்துட்டு இருப்பாங்க. இந்த குழந்தைய அம்மா அப்படியே கண் முழிச்சு பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. உறங்கவே மாட்டாங்க. நம்ம நினைப்போம் உறங்க மாட்டாங்க, விடிய விடிய முழிச்சிருப்பாங்க. திடீர்னு அப்படின்றாங்க, ஒரு அசர் அசந்துருவாங்க. ஆனா சாமி அசரம் உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. சாமி உறக்கமும் கிடையாது, உண்ண நேரமும் கிடையாது. அதுக்கு இருபத்தி நாலு மணி நேரம் டியூட்டி. யாருக்கு? சிவபெருமான். கருவறையில நம்மளையெல்லாம் சாமி என்ன பண்றாரு தெரியுமா உங்களுக்கு? மிகப்பெரிய உபகாரம் என்ன தெரியுமா உங்களுக்கு? கருவறையிலிருந்து அந்த குழந்தைய வெளியில வரும்போது நச்சுத்தன்மை நஞ்சு மூடி இருக்கும் தெரியுமா உங்களுக்கு? அது அந்த இதுல இப்போ டாக்டர் சொல்லுவாங்க.